Welcome back to our channel. Thaveka பொதுச் செயலாளர் புஸ்ஸி anandh அவர்களுக்கும் நடிகர் thadibalaji அவர்களுக்கும் இடையே ஒரு மனசு கசப்பு ஏற்பட்டிருக்குதுன்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் ஏற்கனவே ஆரம்பத்திலிருந்தே தாவேக்காவுக்கும் thadibalaji அவர்களுக்கும் ஒரு மனக்கசப்பு இருந்துகிட்டே வருது. அது மட்டும் இல்லாமல் இப்போ ஒரு புதிய கருத்து தெரிவிச்சிருக்காரு thadibalaji அவர்கள். தவெக பொதுச் செயலாளர் புஸ்ஸி anandh ஆரம்பத்திலிருந்தே விஜய் thalapathy அவர்களோட பயணிக்கிறாரு. அது ரொம்ப சந்தோஷமான விஷயம் தான். அதே நேரத்தில் தன்னை தாண்டி யாரும் விஜயை பார்த்துடக்கூடாது அப்படிங்கிற மாதிரி ரொம்ப அதீத கவனமாக இருக்கிறாரு. இன்னும் சொல்லப்போனால் வந்து அவர் ஒரு புதுச்சேரி செக் போஸ்ட்னே சொல்லலாம். என்ன அப்படின்னா வந்து அந்த அளவுக்கு ஒரு தடுத்து நிறுத்தி யாராக இருந்தாலும் அவரை வழி அனுப்புறதுல அவர் தான் முக்கிய பங்கு வகிக்கிறார் புஸ்ஸி anandh அவர்கள். தொண்டனுடைய குறையை வந்து தலைவன்கிட்ட சொன்னாதான் அவருக்கு என்னங்கிறது தெரியும், தலைவனுக்கு என்ன கஷ்டம் என்ன நஷ்டம் அப்படிங்கிறது. ஆனால் அது தெரியாதவரை தொண்டன் வருத்தத்தில் தான் இருப்பான். தளபதிக்குமே அந்த விஷயம் தெரியாது. தயவு செஞ்சு புஸ்ஸி anandh அவர்களே தயவு செஞ்சு தடுக்காம தளபதியை மீட் பண்ணுறதுக்கு நிறைய பேத்துக்கு வாய்ப்பு கொடுங்க அப்படிங்கிறது வந்து சொல்லாமல் சொல்லியிருக்காரு. இந்த விமர்சனம் வந்து பயங்கரமான ஒரு கருத்தாக வரவேற்று வருது. உங்களுடைய கருத்தை மறக்காம கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நன்றி.